நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel Everything About Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் அல்லாஹும் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சபித்த ஒன்பது நபர்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அபூ ஜுஹைபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உயிரினங்கள் உருவப்படங்கள் வரைபவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். இரண்டாவது, யாரேனும் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஒன்றை ஏற்படுத்தினால் அல்லது அவ்வாறு ஏற்படுத்துபவருக்கு அடைக்கலம் தந்தால் அல்லாஹுவின் வானவர்களின் மற்றும் மக்கள் அனைவரின் சாபம் அவன் மீது ஏற்படும். அவன் செய்த கடமையான வணக்கம் உபரியான வணக்கம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். மூன்றாவது, தங்கள் நபிமார்களின் அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக ஆக்கிய யூத கிறிஸ்தவர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் ஏற்படட்டும். நான்கு, பெண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் பெண்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். ஐந்து, ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் ஒட்டுமுடி வைத்து கொள்பவளையும் பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். ஏழு, வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதற்கு கணக்கு எழுதுபவரையும் அதன் இரு சாட்சிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தது மட்டுமில்லாமல் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் என்று கூறினார்கள். நஊது பில்லா. ஏழு, பூமியின் எல்லைக்கல், மைல்கல், வரப்பு உள்ளிட்ட அடையாளங்களை மாற்றியமைத்து பிறர் நிலத்தை அபகரிப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான். நஊது பில்லா. எட்டு, அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணிகளை அரித்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். ஒன்பது, ஒருவர் தம் மனைவியை படுக்கைக்கு அழைக்கும் போது அவள் வர மறுத்துவிட்டால் அவளை பொழுது விடியும் வரை வானவர்கள் சபித்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒன்பது வகையான சபித்தலை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.